R S infotainment Elred Kumar தயாரிப்பில் விஜய் சேதுபதி சூரி இணைந்து நடிக்கும் விடுதலை பார்ட் டூ டிசம்பர் இருபது முதல் திரையரங்குகளில்.
G T Holidays, South India's number one travel brand. You know you are special when you're with G T Holidays.
Kallakurichi மாவட்டம் திருக்கோவிலூர் அனைத்து மகளிர் காவல் நிலைய எல்லைக்குட்பட்ட ஒரு கிராமத்தைச் சேர்ந்த பத்தாம் வகுப்பு பள்ளி மாணவி நிறைமாத கர்ப்பிணியாக இருந்துள்ளார். கடந்த சில நாட்களுக்கு முன்பு அந்த மாணவிக்கு பிரசவ வலி ஏற்பட்டு அவரது வீட்டிலேயே குழந்தை பிறந்துள்ளது. இதனைத் தொடர்ந்து அவரது பெற்றோர் தனது மகளை kallakurichi அரசு மருத்துவமனையில் உள்நோயாளியாக சேர்த்துள்ளனர். அங்கு அந்த மாணவிக்கு சிகிச்சை அளிக்கப்பட்டு வரும் நிலையில் இந்த சம்பவம் குறித்து காவல்துறைக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தகவல் அறிந்த திருக்கோவிலூர் அனைத்து மகளிர் காவல் நிலைய போலீசார் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வரும் பள்ளி மாணவியிடம் தீவிர விசாரணை மேற்கொண்டனர். அப்போது அந்த மாணவி சொன்ன தகவல்கள் அங்கிருந்த போலீசாரை நடுங்கச் செய்துள்ளது. சம்பந்தப்பட்ட அந்த பள்ளி மாணவி திருக்கோவிலூர் ஆவியூர் கிராமத்தில் உள்ள தனது உறவினர் வீட்டில் தங்கி பள்ளிக்கு சென்று வந்துள்ளார். அந்த சமயத்தில் கடந்த மார்ச் மாதம் வழக்கம் போல பள்ளிக்கு செல்வதற்காக அங்குள்ள பேருந்து நிலையத்தில் காத்து கொண்டிருந்துள்ளார். அப்போது அங்கு வந்த அந்த பகுதியைச் சேர்ந்த இளைஞர் ஒருவர் தனது சரக்கு வாகனத்தில் பள்ளியில் விட்டுவிடுவதாக கூறி ஏற்றிச் சென்றுள்ளார். ஆனால் அவர் பள்ளிக்கு செல்லாமல் மாணவியை திருக்கோவிலூர் அருகே உள்ள அத்திப்பாக்கம் காப்புக்காட்டு பகுதிக்கு அழைத்துச் சென்றுள்ளார். இதனால் பதற்றமடைந்த அந்த பள்ளி மாணவி என்ன செய்வதென தெரியாமல் திகைப்படைந்த சமயத்தில் அந்த இளைஞர் மாணவியை வற்புறுத்தி பாலியல் வன்கொடுமை செய்திருக்கிறார். காலப்போக்கில் தனது மகளின் நிலையை பார்த்து அதிர்ச்சியடைந்த பெற்றோர் மகளை பள்ளிக்கு அனுப்பாமல் வீட்டிலேயே முடக்கியுள்ளனர். மேலும் இந்த விஷயம் வெளியே தெரிந்தால் தனது குடும்பத்துக்கு அவமானம் என நினைத்து போலீசில் புகார் கொடுக்காமலும் இருந்துள்ளனர். இதனிடையே பள்ளி மாணவி கொடுத்த வாக்குமூலத்தின் அடிப்படையில் திருக்கோவிலூர் மகளிர் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். அதில் சிறுமியின் இந்த நிலைக்கு காரணமான ஆவியூர் கிராமத்தைச் சேர்ந்த இருபத்தி நான்கு வயதான ஆகாஷ் என்பவரை போக்சோ சட்டத்தின் கீழ் கைது செய்து சிறையில் அடைத்துள்ளனர்.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkeeran Kalamத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.